நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமீன். நெருப்பும் நீரும் உம்மிலே நினைத்து கூற வல்லிரே சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமே. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு. நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த யஜ்யம் யாகெல்லாம் வளர்த்தி மந்திரங்கள்லாம் சொல்லி அதெல்லாம் செஞ்சு வேத வாக்கியெல்லாம் சொல்கிறவங்கெல்லாம். நெருப்பு நீரும் உனக்குள்ளே தான், பஞ்சபூதமும் உனக்குள்ளே தான். என்னுடைய பஞ்சபூத பாவிகள்னு அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ சுருக்கமற்ற ஜோதி. இந்த அகண்ட இந்த உலகம் முழுசும் எல்லாத்துலேயும் இந்த உலகத்தையெல்லாம் ஒரு சின்ன பொருளாக ஒரு புள்ளியாக மாற்றி வச்சுருக்கிற அந்த வெட்ட வெளி சுருக்கமற்றது, சுருங்காது அப்படின்னு சொல்கிறார். அதை ஒரு தொடர்ந்து கொள்ளலாம். ஒரு முறை அதை பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே அதை பார்க்கலாம். பாட்டில்லாத பரமனை பரமலோகநாதனை, பாட்டில்லாத பரமனை பரமலோகநாதனை, நாட்டில்லாத நாதனை நாரிமங்கன் பாதனை, கூட்டி மெல்ல வாய்ப்புதைத்து குதுகுதுத்து மந்திரம் வேட்டக்கார குசுகுசுப்பை கூப்பிட முகிஞ்சதே. பாருங்க, பாட்டு இல்லாத மந்திரம். பாட்டு மாதிரிலாம் நீட்டாக போகிறது தொடர்ந்து போகிறதுலாம் இல்லை, பரமலோகம் மாறுது. இந்த எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு மந்திரம்னா அந்த சத்தம் மனம் திறமாயிடுச்சுன்னா ஒரு சத்தம் ஒன்று கேட்கும். அது இப்போ பின்னாடி சொல்லுவார். அந்த நாரிமங்க பாகனை கூட்டி மெல்ல வாய்ப்புதித்து குதுகுதுத்த மந்திரம். எப்படி ஒரு வேட்டைக்காரன் கையில் அடைப்பட்ட ஒன்று அந்த குசுகுசுப்பை அந்த பைக்குள்ளே போயிடுமோ, வேட்டையாடப்பட்ட பொருள்கள் எப்படி பைக்குள்ளே போயிடுமோ, அந்த மாதிரி இந்த பைக்குள்ளே, இந்த உடம்புன்ற அந்த பைக்குள்ளே வேட்டையாடி உள்ளே வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் பயிற்சியெல்லாம் செஞ்சு உள்ள அந்த நாத அனுபவத்தை உள்ள நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி ஒரு வேட்டைக்காரர் வேட்டையாடி பொருளை வச்சுக்கிறாரு, அந்த மாதிரி நீங்கள் இறைவனை புரிஞ்சு உணர்ந்து உள்ள அந்த போய் படிச்சுக்கலாம். என் குருவின் சூட்சமம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து அனுபவம் பெற்றவங்களுக்கு இது நல்லா இன்னும் நல்லா விளங்கும். ஸோ வேட்டையாடி உள்ளே வச்சுக்கிறீங்க, உள்ளே தான் இருக்குது, உங்களுக்குள்ளவே எப்போதுமே இருக்கும். பாருங்கள், பகிருங்க, பங்காளியாவுங்க. நன்றி, வணக்கம். எனக்கும் நன்றி. ஹரி SK Raju Vinod.